பெருமாளுக்கு எப்படி புரட்டாசி மாதம் விசேஷமோ அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கும் புரட்டாசி மாதத்தில் விசேஷமாக கும்பிடுவாங்க. ஹனுமானுக்கு வந்து வெத்தலை சா வெத்தலை சாத்துவாங்க, வடை வடை சாத்துவாங்க, செந்தூரம் சாத்துவாங்க, வெண்ணெய் சாத்துவாங்க. ஆனால் வாழைப்பழமும் சாத்துற பழக்கம் ஒன்று உண்டு. அந்த வாழைப்பழம் எதுக்காக சாத்துறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வெத்தலை சாத்துறது வந்து சீதாதேவி அர்ச்சனை அவரை வந்து ஆசீர்வதிக்காக போட வெத்தலை சாத்துறாங்க. வடை வடை வந்து அவர் வந்து எப்பவும் உலகத்தில் எல்லாரையும் தன்மையாக உளுந்து எப்படி ஒரு தன்மையான உள்ளதோ அது மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் வடமாலை சாத்துறது. செந்தூரம் சாக்கிறது சா சாத்துறது எதுக்குன்னா எப்பவும் எல்லா காலத்துலையும் ஜெயம் அடையணும், வெற்றி அடையணும் அப்படின்னு தான் செந்தூரம் சா சாத்துறது. வெண்ணெய் வந்து எல்லா கஷ்டமும் வெண்ணெய் மாதிரி உருகி ஓடணும் அப்படிங்கிறனால தான் வெண்ணெய் சாத்துறது. அதே வாழைப்பழம் சாத்துறதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்னென்னா இந்த உலகத்தில் இப்போ எல்லாருமே குழந்தைகள் முதல்ல ஒரு வீட்டுக்கும் பத்து பிள்ளைங்க, ஏழு எட்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அப்புறம் அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்க இருந்தாங்க. அப்புறம் நாலு பிள்ளைகள் இருந்தாங்க. பிறகு மூணு பிள்ளை, அப்புறம் ரெண்டு பிள்ளை, இப்போ வீட்டுக்கு ஒரு பிள்ளை தான் இருக்குது. அதே இப்போ வர என்ன அது கூட வேண்டாம், பிள்ளை வேண்டாம், நாம் இருவர் நமக்கு ஒரு நமக்கு நமக்கு எதுக்கு வேற ஒருவர்னு சொல்லி அவங்க நினைச்சு நடக்கிறனால இப்போ மனுஷ வருத்தங்கள் குறையுதுங்கிறதுக்காக பிரம்மா போய் விஷ்ணுகிட்ட கேட்குறாரு, என்ன இப்படி உலகத்தில் மனுஷ ச சந்ததியாக குறைஞ்சிரும் போல இருக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது, அதுங்க எப்படி அந்த சந்ததியை பெருக்கிறதுங்கிறப்போ நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், ஆஞ்சநேயருக்கு போய் வாழைப்பழம் சாத்தி வழிபடுங்க அப்படின்னு பெருமாள் பிரம்மாட்ட சொல்கிறாரு பெருமாள். நான் பிரம்மா என்ன பண்ணுறாரு, யாகம் வளர்த்து ஆஞ்சநேயரை சில ஆஞ்சநேயர் மனசை நிறுத்தி வாழைப்பழங்களாக சாத்தி ஆஞ்சநேயர் கும்பிட்றாரு. இந்த பூலோகத்தில் வம்சங்கள் பெருகணும், சந்ததிகள் பெருகணும் அப்படின்னு கும்பிட்றாரு. அதுக்கப்புறம் அது இந்த பொட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் அது கும்பிட்றாரு. அந்த கும்பிட்ற நாள் வந்து பொட்டாசி மாதம் சனிக்கிழமை தான். அதனால தான் அந்த பொட்டாசி மாதம் சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு எல்லாம் சாத்துற மாதிரி இப்போ வாழைப்பழம் மாதிரியும் சாத்தி கும்பிட்றாங்க. அந்த வாழைப்பழம் மாலை சாத்தினால மக்கள் நிறைய வம்ச விருத்தி அடையும், மக்கள் நலம் பெறுவாங்க, நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த வாழைப்பழம் மாலை சாத்தி கும்பிட்றாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ செந்தூரம் வெத்தலை எல்லாம் சாத்துற மாதிரி இப்போ வாழைப்பழம் மாலை சாத்துறோம். ஏன்னா நிறைய யார் வீட்லேயும் நிறைய பிள்ளைகளுக்கு பிறக்க மாட்டேங்குது. அதனால அந்த வாழைப்பழம் சாத்தினா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைனால இப்போ நிறைய ஆஞ்சநேயருக்கு வாழைப்பழம் சாத்தி கும்பிட்றாங்க.